ஆன்மீக தேடலில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நான் போடுற பதிவு மிகவும் பயனுள்ளவையாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த தகவல் தெரிந்திருக்கும். ஆனாலும் தெரியாத சில பேர் இருக்கத்தான் செய்வாங்க. அவர்களுக்காக இந்த பதிவு. இது ஜென் கதையோ தன்னம்பிக்கை கதையோ அல்ல, இது ஒரு ஆன்மீக உண்மை. நான் இன்றுதான் இதை தெரிந்து கொண்டேன். இதோ உங்களுக்காக இந்த ஆன்மீக தகவல். வாங்க கேட்கலாம். கீதையை அர்ஜுனனுக்கு உபதேசிக்கும் சாக்கில் போல் அகில உலகுக்கும் எடுத்துரைக்கிறார் ஸ்ரீகிருஷ்ணர். அதுவே அனைத்து நீதிகளையும் உள்ளடக்கிய உலகிலுள்ள அனைத்து படைப்புகளுக்குமான நீதியாக அமைந்தது. அதில் அவர் கூறும் அற்புதமான கர்மயோகம் இன்றளவும் பலராலும் பலமாக விவாதிக்கப்படும் அற்புத பொருளாகவே அமைந்து அமைந்துவிட்டது. எவர் எவர் எந்த செயல்களை புரிகின்றனரோ அதில் முழுமையாக ஈடுபட்டால் அதன் மூலமே பரம்பொருளை அடைய முடியும் என்ற புதிய கோணத்தை அதில் அவர் காட்டுகிறார். பலதரப்பட்ட தொழில்களை புரியும் பல்வேறு மாந்தர்களை தங்களது தொழில்களை உதறிவிட்டு காட்டுக்கு போய் தவம் செய்ய வேண்டும் என்று கூறாமல் அந்தந்த தொழில்களிலே முழு ஈடுபாட்டுடன் செயல்பட்டால் அதன் மூலமே அவர்கள் இறைவனை அடைய முடியும் என்பது கீதை காட்டும் பாதை. இசையில் வல்லவன் தனது இசையின் மூலமே இறைவனை அடைய முடியும். ஓவிய நிபுணன் தன்னை மறந்து தன் நிலையில் ஒன்றி வடிக்கும் ஓவியத்தின் மூலம் இறைநிலையை எய்தலாம். சிற்பியின் முழுமையான படைப்பே அவனை அந்த நிலைக்கு இட்டுச் செல்லும். தமது விபூதி யோகத்தில் எல்லாம் நானே என்பதை விரிவாக எடுத்துரைக்கும் கிருஷ்ண பரமாத்மா, காலங்களில் நான் வசந்தமாவேன், கலைகளில் நான் ஓவியமாவேன், மாதங்களில் நான் மார்கழி ஆவேன், மலர்களில் நான் மல்லிகையாவேன் என்கிறார். மாதங்கள் பன்னிரண்டில் மார்கழிதான் இறைவனுக்காக ஒதுக்கப்பட்ட தெய்வீக மாதமாகும். பெரும்பாலான மக்கள் இதை பீடை மாதம் என்று கூறுவார்கள். ஏனெனில் இந்த மாதத்தில் யாரும் சுப காரியங்கள் செய்ய மாட்டார்கள். திருமணம், கிரகப்பிரவேசம், காது குத்தல் போன்ற சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதங்களில் செயல் செய்ய மாட்டார்கள். உண்மையில் இது பீடை மாதம் அல்ல. மாதங்களுக்கே சிகர பீடம் என்பதான பீட மாதம் இது. இறைவனை தவிர வேறு எவரையும் மனத்தாலும் எண்ண மாட்டேன் என்று உறுதி பூண்ட ஆண்டாள் நாச்சியார் பாவை நோன்பு மேற்கொண்ட புனித மாதம் இது. மனிதர்களுக்கு ஒரு ஓர் ஆண்டு என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் என்கிறது புராணம்.
ஒரு நாள் என்பது அறுபது நாழிகை கொண்டது. நமக்கு பன்னெண்டு மாதங்கள் கொண்டது ஓர் ஆண்டு என்னும்போது தேவர்களுக்கு ஒரு மாதம் என்பது ஏறத்தாழ ஐந்து நாழிகை, அதாவது இரண்டு மணி நேரம். சூரிய சஞ்சார ரீதியில் சூரியன் தெற்கே சஞ்சரிக்கும் ஆறு மாதங்கள் தட்சிணாயனம் ஆகும். ஆடி முதல் மார்கழி வரையிலான ஆறு மாதங்கள்தான் தேவர்களின் இரவு நேரம். தை மாதத்தில் சூரியன் வடக்கே திரும்புகிறது. தை முதல் ஆனி வரையிலான ஆறு மாதங்கள் உத்தராயணம் ஆகும். இதுதான் தேவர்களின் பகல் பொழுது. தை மாதம் சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலம்தான் தேவர்களின் விடியல் நேரம். சூரிய உதயத்திற்கு முந்திய அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையிலான நேரம்தான் நமக்கு மார்கழி மாதம். மனிதன் அதிகாலை எழுந்து நீராடி இறைவனை வணங்குவது போல் தேவர்களும் இச்சமயத்தில் பரம்பொருளை வழிபடுவர். தேவர்களின் அதிகாலை நேரமான இந்த மார்கழி மாதத்தில் நாமும் எழுந்து நீராடி இறைவனை வழிபட்டால் இறையருள், தேவர்களின் நல்லாசி, முனிவர்கள் மற்றும் பித்ருக்களின் ஆசிகள் அனைத்தையும் ஒருங்கே பெற முடியும். இதனாலேயே நமது மூதாதையர் திருமணம், புதுமனை புகுவிழா போன்ற உலக வழக்கு கடமைகளை இம்மாதத்தில் தவிர்த்துவிட்டு முழுக்க முழுக்க இறைவனுக்கே இம்மாதத்தை அர்ப்பணித்தனர். சூடி கொடுத்த சுடர்க்கொடி என்றும் திரு ஆடிப்பூரத்து செகத்துதித்தாள் வாழியே என்றும் போற்றப்பட்ட ஆண்டாள் தமது திருப்பாவை முதல் பாடலில் முதல் வரியிலேயே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் என்றுதான் துவங்குகிறார். சமயக்குரவர் நால்வருள் ஒருவரான மாணிக்கவாசகர் அக்னித்தலமான திருவண்ணாமலைக்கு வந்து சிவகங்கையில் நீராடி ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியை யாம் பாட கேட்டேயும் என்று திருவெம்பாவை பாடி அருள்கிறார். கன்னிப்பெண்கள் விடியலில் எழுந்து நீராடி கௌரி பூஜை செய்வதும் பாவை நோன்பு நோற்பதும் ஆடவர்கள் மார்கழி மாத பஜனைகள் செய்வதும் திருவாய்மொழி, திவ்ய பிரபந்தம், திருப்பாவை, திருவெம்பாவை பாராயணம் செய்வதும் தொன் தொன்று தொட்டு நடைபெற்று வருபவை. இவை முறையாக நடைபெற்று வந்த காலங்களில் மாதம் மும்மாரி பெய்து நாட்டில் வற்றாத ஜீவநதிகள் கரை புரண்டு ஓடின என்பது வரலாறு காட்டும் உண்மை. இன்றைய வேகமான உலகத்தில் இவையெல்லாம் மங்கி மெல்ல மெல்ல மறைந்து வந்தாலும் இன்னமும் பல இடங்களில் விடாமல் பின்பற்றப்படுவது மகிழ்ச்சிக்குரியது. நன்றி, வணக்கம்.